முதல்ல நீங்களும் வந்துட்டு அரங்கன் மோகன், தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர், அதே போன்று முன்னாள் மாகாண சபை உறுப்பினர். இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே நாங்கள் மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தினமாக அமையப்போகிறது என்பதை நாங்கள் நினைவு கூற விரும்புகின்றோம். ஏனென்றால் இன்று இலங்கை முழுவதும் தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயங்கள் திறப்பு விழாக்கள் எல்லா இடத்திலும் நடக்கின்றன இலங்கை முழுவதும். அதே போன்று அதில் ஒரு கட்டமாக இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க வெல்ல வைக்கும் அலுவலகத்தை நாங்கள் இன்று மிகவும் வெற்றிகரமாக திறந்து வைக்கப்பட்டோம். ஏனென்றால் இலங்கை நாட்டிலே இதுவரை காலமும் ஆட்சி செய்த எல்லா ஆட்சியாளர்களையும் தோற்கடித்து இலங்கை வரலாற்றை ஒரு முக்கியமான வரலாற்றாக மாற்றி அமைத்து இலங்கை வாழ் சிங்களம், தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவருக்குமே ஒரு சமத்துவமான ஆட்சி, அதே போன்று அனைத்து மக்களுக்கும் அபிவிருத்தி, உரிமைகள் அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டிலே பதவி நியமனம் செய்வதற்கு இந்த நாட்டு மக்கள் அவரை ஜனாதிபதியாக்குவதற்கு தயாராக இருக்கின்ற வேளையிலே நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த அலுவலகத்தை திறந்து வைக்கப்பட்டது மிகவும் ஒரு முக்கியமான விடயமாக கருதுகின்றோம். ஆகவே இந்த நாட்டில் வாழும் மக்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்வதோடு கிளிநொச்சியில் வாழ்கின்ற இந்த மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த ஜனாதிபதி தேர்தலிலே திசை காட்டி சின்னத்தை அனுரகுமார திசாநாயக்க போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் திசை காட்டி சின்னத்தை வெற்றி பெறச் செய்து இந்த நாட்டிலே அபிவிருத்தி, சமத்துவம், உரிமை அனைத்தையுமே பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் அனைவருமே கைகோர்த்து இந்த தேர்தலிலே செயல்படுவோம் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுக்கின்றோம்.
தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தை திறப்பதில் நாம் கிளிநொச்சி மக்களாகிய நாம் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இதுவரை காலமும் 70-75 ஆண்டுகளாக நாட்டை ஆண்ட ஊழல் மோசடி அரசியல்வாதிகளின் கேலிக்கூத்தை அம்பலப்படுத்தி உண்மையான ஒரு நாட்டுப்பற்று உள்ள ஒரு வேட்பாளர் நாங்கள் எங்களுடைய ஐக்கிய தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் தோழர் அனுர தோழர் அவர்களை வெல்ல வைக்கும் முகமாக இந்த காரியாலயத்தை நாம் திறக்கிறோம். இந்த காரியாலயத்தை மையமாக வைத்து கிளிநொச்சி மக்கள் எம்மோடு தொடர்பு கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை பெருப்பித்து மக்களை அவரை திரு அனுர தோழர் அவர்களை வெல்ல வைக்கும் பணியில் நாம் முன்முயற்சியுடன் ஈடுபடுவோம் என்பதை தெரிவிக்கின்றேன்.